அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி தீபம் அன்னை வராகிக்கு என்று ஏற்ற வேண்டும், நேரம் என்ன என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை ஐந்து எட்டுக்கு மேல் பஞ்சமி ஆரம்பித்து இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூன்று இருபத்தி ஆறு வரை பஞ்சமி திதி சஞ்சரிக்கின்றது. தேய்பிறை பஞ்சமியாக நீங்கள் வீட்டில் வராகி தாய்க்கு பஞ்சமி தீபம் ஏற்றும் பழக்கம் உள்ளவர்கள் அல்லது புதிதாக தீபம் ஏற்ற நினைக்கிறவங்க இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ள உங்க வீட்டில் பஞ்சமி தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்ற வேண்டும்? ஒரு சிறிய தட்டு, அதில் வாசனை பூக்கள் பரப்புங்க. ஒரு சின்ன விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஐந்து இடங்களை சந்தன குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்து ஒரு தீபம், நெய்வேத்தியமாக சமைக்காத ஏதேனும் கிழங்கு வகைகளை வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசிக்க வேண்டும். ஓம் வராகி தாயே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அந்த விளக்கை மூன்று முறை வலம் வந்து அந்த தீபச் சுடரில் அன்னை வராகி தேவியின் தரிசனத்தை பார்த்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இதுதான் தேய்பிறை பஞ்சமி தீபம். இந்த தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை? மன தைரியம் ஏற்படும், எதிரிகள் துரோகிகள் விலகி ஓடுவார்கள். உங்கள் குடும்பத்தை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அத்துணையும் அன்னையின் பார்வையால் விலகி ஓடும். அனைவரும் தேய்பிறை பஞ்சமி தீபம் ஏற்றி அன்னையின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளையின் சார்பாக ஜூன் பத்தாம் தேதி ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்குகின்றேன். நவ கிரகங்களின் அருளை முழுமையாக நீங்கள் வீட்டிலிருந்து பெற, நவகிரக தோஷம் அத்தனையும் நீங்கி எல்லா விதமான சனி தோஷத்திலிருந்து குரு பகவான் தோஷத்திலிருந்து அத்துணை தோஷமும் விலகி நவகிரகங்களின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப்பில் நவகிரக வழிபாட்டு பயிற்சி என்ற ஒரு பயிற்சி நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சியில் இணைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.